குழந்தைகளே, நீங்கள் உங்களின் காம்பஸ் பெட்டியிலிருந்து ஒரு பிளாஸ்டிக் ஸ்கேலை எடுத்து உங்கள் கண்களுக்கு முன்னால் பிடித்துக்கொண்டு ஒளியை நோக்கி மெதுவாக அதை சாய்த்து நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள் என்று என்னிடம் சொல்லுங்கள்.
கண்ணுக்கு அருகில் பிளாஸ்டிக் ஸ்கேல் ஒளியின் முன்னால் தோன்றும் போது வெவ்வேறு நிறங்கள் தோன்றும்.
முற்றிலும் சரி. குழந்தைகளே, இதன் பொருள் ஒளி வெவ்வேறு வண்ணங்களாக பிரிக்கப்படுவதை நீங்கள் காண்கிறீர்கள். இதேபோல் வெள்ளை ஒளி ஒரு பிரிசம், அதாவது முப்பட்டகத்தின் மூலம் ஏழு நிறங்களாக பிரிக்கப்படுகிறது. இங்கு விழும் கதிரை பொறுத்து வெவ்வேறு வண்ணங்கள் வெவ்வேறு கோணங்களில் வளைகின்றன. ஒளியை பிரித்த பிறகு பெறப்படும் வண்ணங்களின் வரிசை சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், இண்டிகோ, ஊதா. நாம் ஏற்கனவே அறிந்துள்ளவாறு ஒளி என்பது மின்காந்த கதிர்வீச்சு, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ். அலை நீளம் என்பது கதிர்வீச்சின் ஒரு முக்கியமான பண்பாகும். ஒளியை உணர்ந்து கொள்ளும் நம் கண்களின் திறனின் அலை நீளங்கள் நானூறு என்எம் முதல் எழுநூறு என்எம் வரை இருக்கும். இவற்றில் சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், இண்டிகோ, ஊதா போன்ற வெவ்வேறு வண்ணங்களில் அலைநீளங்கள் உள்ளன. இந்த நிறத்தில் சிவப்பு கதிர்கள் மிக நீளமான அலைநீளத்தை கொண்டுள்ளன, அதாவது தோராயமாக எழுநூறு என்எம். அதே நேரத்தில் ஊதா கதிர்கள் மிக குறைந்த அலைநீளத்தை கொண்டுள்ளன, அதாவது தோராயமாக நானூறு என்எம். ஒரு என்எம் ஈக்குவல் டு பத்து பவர் மைனஸ் ஒன்பது எம். வெற்றிடத்தில் அனைத்து அதிர்வெண்களின் ஒளி அலைகளும் ஒரே வேகத்தில் பயணிக்கின்றன. ஆனால் இந்த ஒளி அலைகள் ஒரு ஊடக பொருள் வழியாக வெவ்வேறு வேகத்தில் பயணிக்கின்றன. எனவே அத்தகைய ஊடகத்தில் அவற்றின் வேகம் ஒரே மாதிரியாக இருக்காது. எனவே ஊடகத்தின் ஒளி விலகல் குறியீடு ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் வெவ்வேறு வண்ணங்களுக்கு வெவ்வேறாக உள்ளது. எனவே வெள்ளை ஒளியானது கண்ணாடி போன்ற ஒரு ஊடகத்தின் வழியாக செல்லும்போது ஒளியின் வெவ்வேறு வண்ணங்கள் வெவ்வேறு ஒளிவிலகல் கோணங்களை கொண்டுள்ளன. எனவே சூரியனிலிருந்து வரும் வெள்ளை ஒளியானது காற்று வழியாக ஒரு ஒளி விலகல் ஊடகத்திற்குள் நுழையும் போது ஏழு வண்ணங்களின் நிறமாலையாக வெளிப்படுகிறது. ஒரு ஊடக பொருள் ஒளியை அதன் வெவ்வேறு வண்ணங்களாக பிரிக்கும் செயல்முறை ஒளி விலகல் டிஸ்பர்ஷன் என்று அழைக்கப்படுகிறது.
மேடம், நிறமாலை ஸ்பெக்ட்ரம் என்றால் என்ன?
ஒளியின் வண்ண கூறுகளால் ஆன கற்றை நிறமாலை ஸ்பெக்ட்ரம் என்று அழைக்கப்படுகிறது. ஐசக் நியூட்டன் சூரிய ஒளியிலிருந்து நிறமாலையை பெற முதலில் ஒரு முப்பட்டகத்தை பயன்படுத்தினார். ஒரு வெள்ளை ஒளி கற்றையானது ஒரு முப்பட்டகம் வழியாக செல்லும்போது அது ஒளிவிலகல் ஏற்பட்டு வெவ்வேறு கோணங்களில் வெவ்வேறு வண்ண கதிர்களாக மாற்றப்படுகிறது. சிவப்பு கதிர் குறைவாக வளைகிறது, ஊதா கதிர்கள் அதிகம் வளைகின்றன. வெளியே வரும்போது வெவ்வேறு நிறங்களின் கதிர்கள் பிரிக்கப்படுகின்றன. இது ஏழு நிறங்களை கொண்ட நிறமாலையை விளைவிக்கிறது. நமது கண்களால் இந்த நிறமாலையை பார்க்கும்போது இது இந்த படத்தை போன்று தோன்றுகிறது. சிந்தித்து பாருங்கள். விழுந்த வெள்ளை நிற ஒளியை இரண்டு முப்பட்டங்களின் உதவியுடன் மீண்டும் எவ்வாறு பெறலாம்? இதை புரிந்து கொள்ள குழந்தைகள் ஒரு செயல்பாட்டை மேற்கொள்கிறார்கள். முதலில் ஒரு முப்பட்டகத்தை எடுத்து அதன் மீது வெள்ளை ஒளியை பாய்ச்சவும். இது ஒரு நிறமாலையை உருவாக்கும். இதேபோல் மற்றொரு முப்பட்டகத்தை எடுத்து முதல் முப்பட்டகத்தை இணையாக ஆனால் எதிர் திசையில் வைக்கவும். இரண்டு முப்பட்டங்களும் இப்படி வைக்கப்படும்போது நிறமாலையின் நிறங்கள் இரண்டாவது முப்பட்டகம் வழியாக கடந்து செல்லும். இரண்டாவது முப்பட்டகத்தின் எதிர்ப்புறத்திலிருந்து வெளிவரும் ஒளிக்கதிர்களை பாருங்கள். இரண்டாவது முப்பட்டகத்தின் எதிர்ப்புறத்திலிருந்து வெளிவரும் ஒளிக்கதிர்கள் வெள்ளை நிறத்தில் இருப்பதை இப்போது நீங்கள் காண்பீர்கள். இது ஏன் நிகழ்கிறது என்று இப்போது நீங்கள் வியக்கலாம். வெள்ளை ஒளி ஏழு வெவ்வேறு வண்ண ஒளியின் கலவையால் ஆனது. குழந்தைகளே, கண்ணாடியுடன் கூடிய சாண்டிலியர்களை பார்க்கிறோம். அதில் உள்ள டங்ஸ்டன் பல்பிலிருந்து வரும் ஒளியானது கண்ணாடி வழியாக செல்லும்போது ஒளி விலகி வண்ணமயமான கதிர்களை பெறுகிறோம். டங்ஸ்டன் பல்புகளுக்கு பதிலாக எல்இடி பல்புகளை பயன்படுத்தினால் அத்தகைய வண்ணங்களின் கதிர்களை பார்ப்போமா?
ஆம்.
இல்லை. எல்இடி மற்றும் டங்ஸ்டன் பல்புகள் உங்களுக்கு ஒளியை கொடுக்கும்போது எல்இடி பல்புகளிலிருந்து வரும் ஒளியில் நானூறு என்எம் முதல் எழுநூறு என்எம் வரையிலான அனைத்து அலைநீளங்களும் இல்லை. ஆகையால் சூரிய ஒளியில் அல்லது டங்ஸ்டன் பல்பின் ஒளியில் நாம் பார்ப்பது போல அனைத்து ஏழு நிறங்களின் நிறமாலை உருவாக்கப்படாது.